இன்று மகா சிவராத்திரி தினம். இந்த தினத்தில் ஈசனை வணங்கினால் எல்லா வளமும் கிடைக்கும். ஈரோடு மஹிமாலீஸ்வரர் கோவில் ராவணன் வம்சத்தினர் வழிபட்ட ஈசன் திருமண கோலத்தில் அம்பிகை. ஈரோடு நகரத்தில் பன்னீர்செல்வம் பூங்கா அருகில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். ராவணன் மாபெரும் சிவபக்தன் என்பதை அனைவரும் அறிவோம். அவன் வம்சத்தில் வந்த பலரும் சிவ வழிபாட்டை கடைபிடித்தவர்கள் என்கின்றனர் புராணங்கள். அவர்களில் மாலி, சுமாலி, மஹிமாலி ஆகிய மூவரும் வழிபட்ட ஈசன் ஒருவர் ஈரோடு மாநகரில் அருள்கிறார். வாருங்கள், அந்த ஆலயத்தின் சிறப்பினை அறிந்து கொள்வோம். ஈரோடு நகரத்தில் பன்னீர்செல்வம் பூங்கா அருகில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில்.
நீ இதை செய்ய மாட்ட, செய்வோம் செய்வான் நீ ஒரு
பொதுவாக ஈரோடு தலமே சிவபெருமானோடு தொடர்புடையதுதான். படைப்பு கடவுளான பிரம்மா தன்னை மறந்து சிவனை பூஜித்ததால் மறந்தை எனவும், மயிலை எனவும், ஆர்த்த கபாலபுரி எனவும் ஈரோடு நகருக்கு பல பெயர்கள் புராண காலத்தில் உண்டு என்கின்றனர் புராண ஆய்வாளர்கள்.
ஓவரா பண்றது அதான் எனக்கு.
ஒருமுறை மாலி, சுமாலி, மஹிமாலி ஆகிய மூவரும் கயிலாயம் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு இலங்கைக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். இந்த பகுதிக்கு வந்தபோது சந்தியாவந்தனம் செய்து சிவ வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டதை உணர்ந்தனர். அப்போது ஓரிடத்தில் பாதையில் வில்வ தலங்கள் இருப்பதைக் கண்ட அவர்கள், அருகில் சிவாலயம் இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்களாக அந்த வழியே சென்றார்கள். காவிரியின் தென்கரையில் வில்வ மரங்களுக்கு இடையில் ஈசன் சுயம்பு வடிவில் இருந்தது கண்டு பரவசத்துடன் வழிபட்டு திருப்பணிகளும் செய்தனர். அதனால் இத்திருத்தலம் மகிமாலீஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது என்கிறது தலபுராணம். கொங்கு நாட்டு சிவன் கோயில்களில் மிகவும் பழமையான சிறப்பை பெற்றது ஈரோட்டில் உள்ள மகிமாலீஸ்வரர் கோயில். மேற்கு நோக்கி அமைந்துள்ள இத்திருத்தலத்தில் அடியவருக்கு அடியவராக போற்றப்படும் சிவபெருமான் மகிமாலீஸ்வரராக மங்களாம்பிகை அம்மனுடன் மகாலிங்கமாக அருள்பாலித்து வருகிறார். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் சுந்தரர், அப்பர் ஆகியோர் வழிபாடு செய்துள்ளனர். இந்த கோயிலில் மகாலட்சுமி, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி ஆகியோருக்கும் சந்நிதிகள் அமைந்துள்ளன. மங்களாம்பிகை தெற்கு நோக்கி தனிச்சந்நிதியில் சிவனுக்கு வலப்புறமாக திருமண கோலத்தில் இருப்பது போல் காட்சியளிக்கிறார். எனவே அம்பிகையை வணங்கினால் திருமணப்பேரும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மகிமாலீஸ்வரரை மனமுருகி வேண்டினால் நம் கவலைகள் அனைத்தையும் தீர்ப்பார். இந்த ஆலயத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமையன்று திருமணத்தடை நீங்குவதற்காக சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. தொடர்ந்து பதினோரு வாரம் விரதமிருந்து இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து பிரார்த்தித்து கொண்டால் திருமணத்தடை விரைவில் நீங்கும் என்பது மக்களின் நம்பிக்கை.
இக்கோயிலின் விமானம் முப்பத்தைந்து அடி உயரத்துடன் கம்பீரமாக காட்சி கொடுக்கிறது. அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பதினாறு வகை லிங்கங்களும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளன. மகா சிவராத்திரியன்று மகிமாலீஸ்வரரை வழிபடுவதால் பலன் பன்மடங்கு அதிகம் கிடைக்குமாம். அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து மகிமாலீஸ்வரரை வழிபட்டு வேண்டிய பலன்களை பெற்றுச் செல்கிறார்கள். இக்கோயிலின் வரலாறு குறித்து மற்றுமொரு கருத்தும் உண்டு. முன்னொரு காலத்தில் இருக்குவேளிர் வம்சத்தைச் சேர்ந்த சிற்றரசர்கள் இந்த பகுதியை ஆண்டு வந்தனர். கி பி பத்தாம் நூற்றாண்டில் சோழ சாம்ராஜ்யத்திற்கு உட்பட்ட கொங்கு நாட்டுப் பகுதிகளை ஆட்சி செய்த மகிமாலி இருக்குவேள் என்ற மன்னன் இக்கோயிலை கட்டி வழிபட்டு வந்ததால் அவனுடைய பெயரிலேயே இத்தலம் மகிமாலீஸ்வரம் என்று பெயர் பெற்றது என்றும் சொல்கிறார்கள். இந்த தலத்தில்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் தன் தேவியருடன் இருந்து ஈசனை நினைத்து தவம் செய்தார் என்றும், அப்போது சேரமான் பெருமான் நாயனார் அவருக்கு கவரி வீசி சேவகம் செய்தார் என்றும் சொல்கிறார்கள். அப்படி ஒரு காட்சி கோவிலில் சிற்பமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படி வரலாற்று சிறப்பும் புராண சிறப்பும் கொண்ட இக்கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். வாழ்க்கை நிச்சயம் மாறும். வளமும் நலமும் பெறுவீர்கள். நன்றி.